ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Amu Wariயின் அன்பான வணக்கங்கள். நாளைக்கு மிக மிக முக்கியமான நாளுங்க. அதாவது அமிர்த சித்தி யோகம்னு சொல்லுவாங்க. 19/10/2025ங்க. இந்த நாளில் வந்துட்டு நம்ம பூஜை செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக மகாலட்சுமி பூஜை, ஆஞ்சநேய பூஜை செய்தால் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு முழுக்கவே எந்த நேரத்தில் முடியுதோ அந்த நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயை பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி பூஜை செய்யும்போது ஒரு சின்ன சின்ன விஷயத்தை வச்சு நம்ம பொருட்களை வச்சு பூஜை செய்தால் அதிக பலன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் நாளைக்கு மகாலட்சுமி பூஜை செய்யும்போது ஒரு 5 லவங்கம் வச்சு நீங்கள் பூஜை செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன தட்டுலையோ இல்லை கிண்ணத்துலையோ வச்சுட்டு நீங்கள் அந்த பூஜை பண்ண செய்துட்டு அந்த லவங்கத்தை வந்து நீங்கள் பணப்பெட்டியில் வைக்கலாம், இல்லை பர்ஸில் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது தயவுசெய்து முடிஞ்சால் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன பூஜைன்னு சொல்லலாம், இல்லை பரிகாரம்னு கூட சொல்லாங்க. அதே போல் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச பித்தளை சாமான் எதானா வாங்கலாம். முக்கியமாக விளக்கு வாங்கினா ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த விளக்கு வாங்கிட்டு வந்துட்டு நல்லா கழுவிட்டு, புதுசாக இருந்தால் கொஞ்சம் கழுவிக்கிறது நல்லதுங்க. அப்படி கழுவ பிடிக்கலாம் கொஞ்சம் பன்னீர் தொட்டு நல்லா தொடச்சிட்டு நல்லா குங்கும மஞ்சள் வச்சுட்டு மகாலட்சுமி மனசார நினச்சிக்கிட்டு நம்ம வேண்டியதில் என்னவா இருக்கோ அது வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக நம்ம வந்துட்டு நாளைக்கு பூஜை செய்யும்போது ஏதாச்சும் ஒரு ஸ்வீட்டு, பொங்கலோ பாயசமோ எதானா சரி, நம்ம ஒரு ஸ்வீட் வச்சு பூஜை செய்கிறது நல்லது. அப்படி பூஜை நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்ய முடியாத போச்சுனாலும் இந்த கல் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, சர்க்கரை இல்லைங்கன்னா அந்த சர்க்கரை வச்சு கூட பூஜை செய்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பூஜை செய்து அந்த நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவரும் சாப்பிட்லாம். பிரசாதம் மாதிரி எடுத்து அது கூட ரொம்ப நல்லது. இந்த அமிர்த சித்தி யோகம் எதுக்கு ரொம்ப சிறந்ததுன்னு பார்த்தா, நிறைய பேர் வந்துட்டு நாளைக்கு வீடு வாங்குவாங்க, சில பேர் சைட் வாங்குவாங்க, அதே போல் சில பேர் ஆபரணம் கூட வாங்குவாங்க. குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனான்னு சொல்லுவாங்க, சாப்பாடு கொடுக்குவாங்களே முதல்ல முதல்ல, அது கூட செய்வாங்க. சில பேர் அக்ஷராபியாசம் இல்லை அக்ஷர ஆரம்பம் சொல்லுவாங்கள்ல, படிப்பு கற்றுறது குழந்தைக்கு, அது கூட நாளைக்கு செய்தால் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதுக்கு அடுத்ததாங்க நம்ம பூஜை நாளைக்கு இன்னும் ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்தை செய்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது நாளைக்கு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பவுல் எடுத்து, பித்தளை பவுல் ஏதாச்சும் ஒரு பவுல் எடுத்துக்கணுங்க. அதில் வந்துட்டு ஒரு கிளாஸோட தண்ணி விட்டுட்டு பட்டை தூளுன்னு வருது இல்லைங்களா, பட்டைன்னு சொல்லுவாங்களா, பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்க பாருங்கள், பலாவுக்கு பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்க. அந்த பட்டை தூளாகவும் கிடைக்கும், இல்லை பட்டையானும் சரி, அது ஒரு பீஸ் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூனில் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். அதை பன்னீர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வச்சு பூஜை பண்ணலாம். பாருங்கள், நான் இந்த விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் இந்த மாதிரி ஆமை உள்ள விளக்கு வாங்கினா ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. எந்த விளக்கு வாங்கினா சூப்பர். நான் நம்மளுக்கு இந்த விளக்கு கிடைச்சதுங்க. இது குபேர கொடுக்க யோகம் கொடுக்கக்கூடிய விளக்குன்னு சொன்னேன் அப்படி இந்த கடையில். அதனால நான் அதை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கே விளக்கு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருக்குது. நம்ம இன்றைக்கி இதை வச்சு தான் பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கேன் பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக நான் எல்லா பக்கம் சந்தனம் வச்சாச்சு. நம்ம இப்போது குங்குமம் இட்டுக்கலாம். எப்போ நம்ம 5 பக்கம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது திரி வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் சேர்த்து விளக்கு பொருத்திக்கினேன். விளக்கு பொருத்தும் வந்துட்டு நம்ம ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொல்லிகிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு 108 தடவை ஸ்ரீம் சொன்னால் ரொம்ப நல்லது. ஸ்ரீம் ஸ்ரீம் சொன்னோம்னாக்கா இது ஒரு குபேர மந்திரம் இல்லைங்களா, பண வரவு அதிகரிக்கும். அதே போல் மகாலட்சுமி வருகன்னு சொல்லிக்கலாம். வெங்கடாஜலபதி சமேத வரணும்னு சொன்னால் ரொம்ப நல்லது. லக்ஷ்மி வெங்கடாஜலபதி சமேதா வரணும்னு வேண்டிக்கணும். ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் நாளைக்கு. கண்டிப்பாக யாரெல்லாம் முடியும் கண்டிப்பாக செய்யுங்க. அப்புறம் வந்துட்டு நாளைக்கு வந்து இந்த அசோக மரம்னு சொல்லுவாங்க. நிறைய ரோட் சைடில் நிறைய இருக்கும் இந்த அசோக மரம். அந்த இலை அங்கே அசோக மரத்துக்கு 2 அகல் விளக்கு வச்சு பூஜை செய்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு 15 அசோக மர இலை கொண்டு வந்து நம்மளுக்கு வாசப்படியில் தோரணம் மாதிரி கட்டணும்னு சொல்லுவாங்க. இல்லைனாக்கா மா இலை கொண்டு வந்து கூட நம்ம தோரணம் கட்டினா நல்லது. அதே போல் நாளைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு தீபமோ 2 தீபமோ நீங்கள் ஏற்றால் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இது வருஷ வருஷமே செய்தால் ரொம்ப நல்லது. அமிர்த சித்தி யோகம் என்றைக்கு வருதோ அன்றைக்கி நம்ம வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முக்கியமாக போய் நம்ம இந்த மாதிரி அகல் விளக்கு பொருத்தாங்க. அகல் விளக்கு வந்துட்டு நெய் கொண்டு பொருத்தா ரொம்ப ரொம்ப சிறந்தது. நீங்கள் என்ன வேண்டிட்டுனா கண்டிப்பாக நேருவாங்க. பாருங்கள், இந்த பக்தாதிகளும் அதே மாதிரி தான் செய்துட்ருக்காங்க. அதை காமிக்க தான் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வீட்டில் பூஜை செய்துட்டு இந்த கோவிலுக்கு ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அகல் விளக்கு ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயிலும் மற்றும் அசோக மரம் சொல்லுவாங்க, அங்கே விளக்கு பொருத்தணும்னு சொல்லுவாங்க. அப்படின்னு அசோக மரம் கிடைக்கலனா கூட அரச மரம் வந்துட்டு எல்லா ஊரில் இருந்தே இருக்கும். அங்கே போயிட்டு அரச மரத்தில் விளக்கு பொருத்தினா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு அரச மரத்தையோ இல்லை அசோக மரத்தையோ நீங்கள் விளக்கு பொருத்திட்டு அகல் விளக்கு பொருத்திட்டு வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் மகாலட்சுமிகிட்ட பூஜை செய்துட்டு அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, நம்ம கிணத்துல வச்ச தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நல்லா புரோஷனம் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நம்ம பணம் எங்கே வைக்கிறோம், கபோர்ட்லையா இல்லை எங்கே நம்ம பணம் வைக்கிறோமோ கல்லா பெட்டிலையா எங்கே நம்ம பணம் வைக்கிறோமோ அங்கே கொஞ்சம் கொஞ்சம் புரோஷனம் பண்ணால் நல்லதுங்க. பண்ணிவிட்டு அந்த மீதமுள்ள தண்ணி வந்து நம்ம சாமிக்கிட்டே கூட வைக்கலாம், நல்லது தான், கீழே கொட்ட தேவையில்லை. ஏன்னா அது வந்துட்டு பட்டையும் ரோஸ் வாட்டர் தான் நல்ல நறுமணமாக இருக்கும். எவ்வளோ நாள் வச்சாலும் கெடாமல் இருக்கும். அது நீங்கள் சாமிக்கிட்டே வைக்கலாம். இன்னும் கூட நம்ம வந்துட்டு நெகட்டிவிட்டியெல்லாம் போகிறதுக்கு வீட்டெல்லாம் புரோஷனம் பண்ணாவே அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எப்பவும் நிறைய பேர் பாருங்க, புண்ணியக்ஷேத்திரத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தால் அங்கே தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, அந்த குளத்தில் இருக்க தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, இல்லை தீர்த்தம் கோவில் தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து பகவான்கிட்ட இல்லை அம்மாக்கிட்ட வச்சுட்டு வீட்டில் பூஜை அறையில் வைக்குவாங்க. வச்சுட்டு சம்டைம்ஸ் எடுத்து பூஜை ஆனோன்னா அவங்க தீர்த்தமாக குடிப்பாங்க. அதே போல் சம்டைம்ஸ் வீட்டில் கூட புரோஷனம் மாதிரி புரோஷனம் பண்ணுவாங்க, எல்லா வீட்டில் தெளித்து விடுவாங்க. அப்படி தெளித்து விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த கெடுதலுமே வராது, எந்த துஷ்ட சக்தியும் நம்மளை அண்டாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. தீபாவளி பண்டிகை வந்து நிறைய பேர் வந்துட்டு அக்டோபர் 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதியும் கொண்டாடுவாங்க. அதனால் நம்மளுக்கு அமிர்த சித்தி யோகம் 19ஆம் தேதி வந்ததுனால ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இது ஒரு ரெட்டிப்பு நம்மளுக்கு ஆசீர்வாதம் சொல்லலாம். ஏன்னா அன்றைக்கி நம்மளுக்கு தீபாவளியாக இருக்குது, மகாலட்சுமி கிருபையும் கிடைக்கும். அதே போல் நம்ம குலதெய்வ அனுகிரகம் இன்னைக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அமிர்த சித்தி வந்து ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான ஒரு நாளுங்க. இந்த நாளில் வந்து நம்ம எவ்வளோ நல்லது நினைக்கிறோமோ அவ்வளோ நல்லது நடக்கும். எவ்வளோ புண்ணிய காரியங்கள் செய்கிறோமோ அவ்வளோ புண்ணிய காரியங்கள் நம்மளுக்கு வந்துட்டு 1க்கு 100 மடங்காக நம்மளுக்கு பகவானோட அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நாளைக்கு யாரெல்லாம் உங்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ கண்டிப்பாக செய்யுங்க. யார் மனதையும் புண்படுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவிட்டியை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணோம். அதே போல் எல்லோருமே சந்தோஷமாக இருக்கணும், நம்ம பகவானை பிரார்த்திக்கணும். நாளைக்கு வந்துட்டு மகாலட்சுமி அம்மா, குபேர சுவாமி, அதே போல் ஆஞ்சநேய சுவாமி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. தயவுசெய்து ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க. அப்படி கோயில் போக முடியாதவங்க வீட்லேயே கூட ஆஞ்சநேயர் வச்சு ஒரு கற்பூரம் ஏற்றுறதோ இல்லை மனதார வேண்டிக்கிட்டாலும் உங்களோட ஆசை எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். அனைவருக்குமே அமிர்த சித்தி யோகத்தின் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் பேரோடும் புகழோடும் சீரோடும் சிறப்போடும் அமோகமாக அற்புதமாக இருக்கணும்னு நான் மகாலட்சுமி மற்றும் ஆஞ்சநேய பகவானை வேண்டிக்கிறேன். பார்த்ததற்கு நன்றிங்க. நான் இப்போ கொஞ்சம் ஒரு 11 தடவை ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொல்கிறேங்க. நீங்கள் முடிஞ்சால் 108 தடவை சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் ஒரு 11 முறை ஸ்ரீம் சொல்ல விரும்புகிறேன்.
ஸ்ரீம் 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 ஸ்ரீம். இந்த ஸ்ரீம் என்றது வந்து குபேர மந்திரங்க. நம்ம ஸ்ரீம் சொன்னால் பணவரவு அதிகம் இருக்குன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, அதனால சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அதே போல் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக ஃபீல் ஆச்சுன்னா தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு தெரிஞ்சது 4 பேர் சொன்னால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.